அபி வந்து முருகன் கிட்ட நின்று வேண்டிக்கிட்டு இருக்காங்க. ராகவ் வந்து என்கிட்ட இப்படி பேசினது எல்லாமே உண்மைதானா, இல்லை அவர் வந்து என்கிட்ட சும்மா தான் பேசிட்டு இருக்கிறாரா, நான் என்ன முடிவு பண்ண போறேன்னு எனக்கு இன்ன வரைக்கும் தெரியல சாமி, அதுக்கு நீ தான் ஏதாவது வழி கொடுக்கணும்.
இதையெல்லாம்
எல்லாம் வந்துட்டு ராகவ் வெளியில நின்று பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அபி நீ என்ன யோசிக்கிறேன்னு எனக்கு நல்லாவே தெரியுது, ப்ளீஸ் தயவு செய்து என்னோட காதலை ஏத்துக்கோ அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு உள்ள போயிட்டு, அபி என்ன அபி பண்ணிட்டு இருக்க?
ஆ
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, என் மனசு ரொம்பவே கஷ்டமா இருந்த மாதிரி இருந்துச்சு, சரி அதுதான் சாமி கும்பிடலான்ட்டு நின்றுட்டு இருந்தேன் அப்படின்னு சொன்னதும் ராகவ் இருந்துக்கிட்டு, இங்க பாரு அபி, நான் சொன்னதுன்றதுக்காக தான் நீ வந்து இப்ப சாமி கிட்ட வேண்டிட்டு இருக்க.
முரளி
முரளி வந்து சுந்தரி கிட்ட போயிட்டு, அத்தை இங்க பாருங்க அத்தை, அபியை நம்ம எப்படியாவது அவங்க அம்மா வீட்டுக்கு அனுப்பி வைக்கணும்னு தான் நினைக்கிறோம், ஆனா அது முடியவே மாட்டேங்குது. ராகவுக்கும் அபிக்கும் இன்னும் மேலும் மேலும் நெருக்கம் தான் அதிகமாகுது. அவங்க ரெண்டு பேர்த்தையும் எப்படிங்க அத்தை நான் பிரிக்கிறதுன்னு எனக்கு இன்ன வரைக்கும் தெரியல, ஆனா சவால் மட்டும் விட்டுட்டு வந்திருக்கேன்.
அட
நீ ஏன் வேற என்னை கேட்டுட்டு இருக்கிற, நானே உன்னை நம்பி தான் இங்க உட்காந்துருக்கேன், எப்படியாவது அபியும் அனுவும் அவங்க அம்மா வீட்டுக்கே அனுப்பி வச்சிருவேன்னு உன்னோட நம்பிக்கையில இருந்தா நீ வந்து இப்படி என்கிட்ட புலம்பிட்டு இருக்க. அந்த டைம்ல பாட்டி வந்துட்டு எல்லாத்தையுமே கூப்பிடுறாங்க.
ர
கூப்பிட்டுட்டு எல்லாத்துக்கிட்டையுமே பேசிட்டு இருக்காங்க. இங்க பாருங்க, நம்ம கோயில்ல ஒரு ஃபங்க்ஷன் ஒன்று வருது, அதுக்கு எல்லாருமே நம்ம அட்டன் பண்ணி தான் ஆகணும்.
யாராவது
யாராவது வந்து எனக்கு வேலை இருக்கு அதனால என்னால வர முடியாதுன்னு யாருமே சொல்லக்கூடாது, எல்லாருமே இங்க இருந்து கிளம்பி போகணும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. முரளி வந்து மனசுக்குள்ளேயே அபிக்கும் ராகவுக்கும் ஏதாவது ஒரு சண்டையை ஏற்படுத்தி விட்டோம்னா அவங்க அம்மா வீட்டுக்கே போயிடுவாள்ல மாதிரி நினைச்சிட்டு முரளி வந்து மனசுக்குள்ளேயே ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க.
அப்படின்ற
அபி வந்து ராகவ் காதலை ஏத்துக்கிட்டா ரெண்டு பேரும் ஒன்னானா நல்லா இருக்கும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு மறக்காம ஒரு லைக் போட்டுக்கோங்க. Thank you.